மிக விரைவாக இது மூன்றாம் இடத்திற்கு வரும். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அமெரிக்காவையும் முந்திக் கொண்டு உலகத்தின் முதல் பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்பதுதான் நமது கனவு, இலக்கு. நரேந்திர மோடி அவருடைய விஷன் அதுதான், அவரது தீர்க்க தரிசனம் அது. அதற்காகத்தான் உழைக்கிறோம். அப்ப இப்ப என்னங்க ஜிஎஸ்டியில புதுசா வந்திருக்கு? நாலு ஸ்லாப் இருந்துச்சுல்ல, அஞ்சு, பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. அதை பன்னிரெண்டையும் இருபத்தி எட்டையும் எடுத்துட்டு அஞ்சையும் பதினெட்டையும் மாத்திரம் வைத்துக்கொண்டு இனிமே இந்தியாவில் எந்த பொருளாக இருந்தாலும் ஒன்று அஞ்சு சதவீத வரியா இருக்கும், இல்லைன்னா பதினெட்டு பெர்சன்ட் வரியா இருக்கும். இருபத்தெட்டு பெர்சென்ட்டை காலி பண்ணிட்டாங்க. இந்த ரெண்டு வரி தான். இதில் இந்த புகையிலை, பீடி, சிகரெட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சின் டாக்ஸ்னு பேர், பாவ வரி அப்படி வச்சு அது மாத்திரம் நாற்பது பெர்சன்ட் வரி, அவ்வளோதான். மற்ற எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ள வந்துடுது. நிறைய பொருட்களுக்கு ஜீரோ டாக்ஸ். நீங்க ஒரு மாணவனா இருந்தா நீங்க வாங்குற நோட்டு, புஸ்தகம், பேனா, பென்சில் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு. நீங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனீங்கன்னா வரி குறைப்பு. வீட்டில் உணவுப் பொருள்லாம் வாங்குறீங்க, அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான்கள் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு. ஒரு ஜவுளி கடைக்கு தீபாவளிக்கு போறோம்.